Hi hello everyone, welcome back to Kalaimani Kitchen Vellore. எல்லாருக்கும் happy new Year.
Happy new year.
இந்த வருஷத்தோட கடைசி வீடியோ இது. ஸோ வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் போது நம்ம என்ன செய்ய போகிறோம் நம்ம சொல்லுவாங்க.
இன்னைக்கு நான் செய்ய போகிறதில்ல, ஓவியா தான் செய்ய போகிறா. அது ப்ரௌனி தான் அவளோட ஃபேவரெட்டு. அதனால் அவளே அதை இன்னைக்கு செஞ்சு நமக்கெல்லாம் செஞ்சு காட்ட போகிறா. அதை நாம் சாப்பிட போகிறோம். செய்ய ஆரம்பிக்கலாமா?
ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கிட்டு அந்த பவுலில் 2/3 ஃபில் ஆகிற வரைக்கும் அந்த தண்ணி போட்டிருக்கோம். அந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னொரு சின்ன பவுல் எடுத்து அந்த தண்ணிக்கு மேலே வச்சுக்கலாம். ஓகே, இப்போ வந்து இந்த தண்ணி கொதிச்சிட்ருக்கு. அதில் வந்து நம்ம ஒரு 100 கிராம்ஸ் அன்சால்டட் பட்டர் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ பட்டர் வந்து இப்போ ஓரளவுக்கு மெல்ட் ஆகிடுச்சு. அடுத்து நம்ம சாக்லேட் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து நெஸ்லே கிளாசிக் ஆட் பண்ணுறேன். நம்ம ஒரு 150 கிராம்ஸ் சாக்லேட் ஆட் பண்ணால் போதும். இது வந்து 15 கிராம்ஸ், நான் இந்த மாதிரி 10 ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச எந்த சாக்லேட் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ சாக்லேட் உடச்சி போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா பட்டர் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த சாக்லேட் மெல்ட் ஆகி அந்த பட்டரில் மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து நல்லா ஸ்டிர் பண்ணிக்கணும். பட்டரும் சாக்லேட்டும் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ நல்லா பாருங்கள், வாட்ரி கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. ப்ளஸ் கலரும் நல்லா கொஞ்சம் டார்க் ப்ரௌன் ஆகிடுச்சு. இது வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து வெளியே கொஞ்சம் கூல் டவுன் ஆக விட்டுருங்க. ஸோ இப்போ நம்ம வந்து அந்த பட்டரும் சாக்லேட்டும் தனியாக மெல்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ இன்னொரு பவுலில் வந்து நம்ம பேட்டர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் 2 எக்ஸ் எடுத்து பிரேக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து வந்து நம்ம எக் போட்டாச்சு. பவுடர்ட் சுகர் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம்.
அதே போதுமா?
போதும் போதும், ஏன்னா நம்ம கண்டென்ஸ் மில்க்கும் ஆட் பண்ணுறோம்ல.
ம்.
ஸோ வந்து நிறைய போட்டோம்னா ரொம்ப ஸ்வீட்டாக. ஸோ ஆட் பண்ணி இதை ஃபஸ்ட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நம்ம பீட் பண்ணிக்கிட்டோம். ஓகே, இப்போ கோகோ பவுடரை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஒரு நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு 4 ஸ்பூன்ஸ் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, கோகோ பவுடர் நம்ம நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஸோ நம்ம நல்லா பவுடராக ஜலிச்சு எடுத்துக்கலாம்.
அடுத்து
ஓகே, இப்போ வந்து மைதா வந்து ஒரு 3 பெரிய ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் வந்து நல்லா ஜலிச்சு தான் போடணும். இப்போ வந்து மைதா போட்டதுக்கப்புறம் வெனிலா எசன்ஸ் வந்து இந்த மூடியிலே ஒரு 2 குட்டி. நெக்ஸ்ட் வந்து மில்க் மேட் ஊற்ற போகிறோம், அதாவது கண்டென்ஸ் மில்க். கண்டென்ஸ் மில்க் வந்து நீங்கள் எவ்வளோ ஊற்றணுன்றதுலாம் கிடையாது, உங்களோட ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு இதிலே வந்து ஒரு 1/3 அளவுக்கு ஊற்ற போகிறேன். இப்போ வந்து நம்ம இந்த பேட்டரில் வந்து நம்ம ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுருந்த பட்டர் அண்ட் சாக்லேட் மிக்சரை ஆட் பண்ண போகிறோம்.
ஸோ இப்போ வந்து இந்த பேட்டர் நம்ம பீட் பண்ண போகிறோம். நல்லா கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நம்ம பீட் பண்ணுவோம். ஸோ இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக வந்து மிக்ஸ் ஆகிருக்கு பேட்டரு. ஓகே, இப்போ நம்ம சாக்லேட் சிப்ஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். சாக்லேட் சிப்ஸ் வந்து கம்பல்சரி கிடையாது. எனக்கு ப்ரௌனியில் சாக்லேட் சிப்ஸ் இருந்தால் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இதே சாக்லேட் சங்க்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், ஸ்ப்ரிங்கிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், எல்லாம் அவங்கவுங்களோட இன்ட்ரெஸ்ட் பொறுத்து தான். சாக்கோ சிப்ஸ் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து பீட்டர் வச்சு பீட் பண்ணக்கூடாது, ஏன்னா அந்த சாக்கோ சிப்ஸ்லாம் பிரேக் ஆகிடும். ஸோ இது வந்து அப்படியே மெதுவாக கொஞ்சம் இப்படி ஆட் பண்ணிக்கலாம், நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு. ஓகே, இப்போ பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்துக்கிட்டு அதில் அலுமினியம் ஃபாயில் போட்டு கவர் பண்ணியிருக்கோம். நீங்கள் அலுமினியம் ஃபாயில் தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பட்டர் பேப்பரும் போட்டுக்கலாம். ஸோ வந்து இந்த ட்ரேயில் வந்து இப்போ நம்ம இந்த பேட்டரை ஊற்ற போகிறோம். பட் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ட்ரே ஃபுல்லாகிற வரைக்கும் ஊற்றாதீங்க, because brownie வந்து கொஞ்சம் மேலே க்ரிங்கிள் டாப் மாதிரி வரும். அது வந்து ஃபுல்லாகிற அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா வராது. ஸோ கொஞ்சம் கேப் விடுற மாதிரி ஊற்றிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம பேட்டர் ஊற்றுனதுக்கப்புறம் நிறைய ஏர் பபிள்ஸ் இருக்கும். நீங்கள் அதை நல்லா டேப் பண்ணிங்கன்னா ஏர் பபிள்ஸ்லாம் மேலே வந்து பர்ஸ்ட் ஆகிடும். இதில் பாருங்கள், பெருசாக எதுவும் ஏர் பபிள்ஸ் இல்லை, நம்ம ஆல்ரெடி டேப் பண்ணிட்டோம். So batter is all set. இப்போ அடுத்து நம்ம வந்து அவனில் வந்து எடுத்து எடுத்து வைக்க போகிறோம். ஸோ எங்கள் அவனில் வந்து கேக்குக்குன்னு வந்து தனியாக ஆப்ஷன் இருக்குது, நான் அது போட்டு தான் எடுத்து வைக்கிறேன். அந்த மாதிரி ஆப்ஷன் இல்லாமல் நார்மல் அவன் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு 170 டிகிரிஸ்க்கு வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 25 மினிட்ஸ் வைங்க.
அப்படி ஓவன் இல்லாதவங்க குக்கரில் சூடு பண்ணிவிட்டு கேஸ்கெட் போடாமல்.
ஒரு 20 மினிட்ஸ் வந்து நீங்கள் குக்கரை ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 20 மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம அவனில் வைக்க போகிறோம். ஸோ இப்போ வந்து ஒரு 20 மினிட்ஸ் முடிஞ்சிருக்கு. நம்ம வந்துட்டு ஹாஃப் டைம் முடிஞ்சோடனே என்ன பண்ணணும்னா பேக் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணணும். அது எப்படி செக் பண்ணணும்னா ஒன்றும் இல்லை, ஒரு டூத் பிக் எடுத்துட்டு இப்படி உள்ளே வச்சு பார்க்கணும். இங்கே பார்த்தா வந்துட்டு இந்த இடத்துல மட்டும் பாருங்கள், பேட்டர் இன்னும் அப்படியே இருக்குது. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா இன்னும் அடியில் கொஞ்சம் பேக் ஆக வேண்டியது இருக்குது. ஸோ திருப்பி ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ வந்து இப்போது ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்துட்டு இப்போ இதை வெளியே எடுத்து கொஞ்ச நேரம் கூல் டவுன் பண்ண விட்டுலாம். எடுத்த உடனே கட் பண்ணக்கூடாது. ஓகே, இப்போ வந்து ப்ரௌனி ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து கட் பண்ணி அவங்களும் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி அவங்க தான் டேஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ ப்ரௌனி வந்து இப்போ அவங்க டேஸ்ட் பண்ண போகிறாங்க. நான் பாருங்க எவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு.
நல்லா ஸ்வீட்லாம் கரெக்டாக இருக்குது. நல்லா சாப்பிட்டா நல்லா இருக்குது. நான் இவ்வளோ எதிர்பார்க்கல, இவ்வளோ செய்வேன். நல்லா வந்திருக்கு.
இந்த ப்ரௌனியில் வந்து என்னென்னா, நீங்கள் அந்த டைமிங்க்கு அதிகமாக போயிடுச்சுன்னா மேலே இந்த கிரிங்கிள் டாப் வராது. உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பர்ஸ்ட் அவுட் ஆகி இந்த க்ரன்ச்சினஸ் வராது. மேலே கொஞ்சம் க்ரன்ச்சியாக உள்ள ஸ்பாஞ்சியாக தான் அந்த ப்ரௌனியோட கன்சிஸ்டன்சி நல்லாயிருக்கும். ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க. டைமிங் வந்து முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக வச்சு எடுத்துருங்க.
அதான் நியூ இயருக்காக புதுசு கேக்கு புதுசாக பண்ணியிருக்குது. அதனால் எல்லோரும் நியூ இயரில் நல்லா சந்தோஷமாக புதுசாக கேக் பண்ணி எல்லோரும் செலிப்ரேட் பண்ணுங்கள். இந்த வருஷம் வந்து எல்லாருக்கும் நல்ல வருஷமாக அமையட்டும்.
ஸோ எல்லாருக்கும் once again happy new year.
Happy new year.
So இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக மறக்காமல் KALAIMANI'S KITCHEN VELLORE வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until the next video, tata, bye.
Bye.